புதுச்சேரியில் ஆட்சியாளர்களுக்கிடையேயான மோதல் போக்கினால் பொங்கல் பண்டிகைக்கான இலவச பொருட்கள் முன்கூட்டியே கிடைக்குமா என பொதுமக்களிடையே சந்தேகம் எழுந்துள்ளது. இது தொடர்பான செய்தி தொகுப்பு ஒன்றை தற்பொழுது பார்க்கலாம்.
புதுச்சேரி அரசு சார்பில் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் இலவச பொருட்கள் வழங்கப்படுவது வழக்கம். அதன்படி தீபாவளி பண்டிகைக்கு 2 கிலோ இலவச சர்க்கரையும், பொங்கல் பண்டிகைக்கு பச்சரிசி, வெல்லம், முந்திரி, உலர் திராட்சை என 250 ரூபாய் மதிப்பிலான பொங்கல் பொருட்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கு இலவச சர்க்கரை வழங்குவதற்கு அனுமதி கிடைப்பதில் காலதாமதம் ஏற்பட்டதை அடுத்து அதற்கான தொகை வங்கிகளில் செலுத்தப்பட்டது. பொங்கலுக்காவது இலவச பொருட்களை முன்கூட்டியே வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
உடனடியாக வந்து இருக்கிற 10 நாளில் வந்து நெருக்கத்தில், பொங்கல் நெருக்கத்தில் போடுறதுக்கு பதிலாக முன்கூட்டியே போட்டால் தான் அந்த பொருளை வாங்கி அவங்க வந்து செலவு பண்ணுறதுக்கு, வீடுகளில் என்னென்ன செய்யணுமோ அதை செய்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை பொதுமக்கள் செய்வாங்க. அதனால் அரசாங்கம் கூடிய விரைவில் இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளே அந்த இலவச பொருட்களை ரேஷன் கடை மூலியமாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத என்னுடைய கருத்தாக சொல்கிறேன்.
பொங்கல் பண்டிகைக்கு இலவச பொருட்கள் வழங்கப்படுமா என பொதுமக்கள் எதிர்பார்த்துள்ள நிலையில் இலவச பொருட்கள் வழங்க நிதியிருந்தும் அதற்கான கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்க துணைநிலை ஆளுநர் மறுக்கிறார் என முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
பொங்கல் என்பது நம்முடைய தமிழர் திருநாள். அதை மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக நம் மாநில மக்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அவர்களுக்கு இந்த பொங்கல் பரிசை வழங்கி வருகிறோம். ஆனால் இந்த ஆண்டு கோப்புகளை அனுப்பும் பொழுது மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அதை கொடுக்க வேண்டும் என்று அதில் தன்னுடைய கருத்தை பதிவு செய்து அனுப்பியிருக்கிறார்.
இதனை மறுத்துள்ள ஆளுநர் கிரண்பேடி பொங்கல் பரிசு வழங்குவதை மாளிகை செயலகம் தடுக்கவில்லை என்றும் தம்மிடம் எந்த கோப்பும் நிலுவையில் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு பொங்கல் இலவச பொருட்கள் வழங்குவதில் ஆட்சேபனை இல்லை என்றும் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பொருட்கள் வழங்க அரசு விருப்பம் தெரிவித்துள்ள நிலையில் துணைநிலை ஆளுநரின் கருத்தால் மஞ்சள் அட்டை வைத்திருப்பவர்கள் பொங்கல் இலவச பொருட்கள் பெற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை அனைத்து தரப்பினரும் கொண்டாடக்கூடிய பண்டிகை என்பதால் தமிழகத்தைப் போல புதுச்சேரி முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பொருட்கள் வழங்க வேண்டும் என புதுச்சேரி அதிமுக சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த மட்டும் ஒரு 3,38,000 கார்டு இருக்குது. அதில் 1,84,000 கார்டுக்கு தான் கொடுக்குறாங்க. மீதி ஒரு 1,60,000க்கு மேற்பட்ட மஞ்சள் கார்டு உள்ளவர்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த பொருள்லாம் இல்லைன்றாங்க.
இது வந்து புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கின்ற வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்கள், வறுமை கோட்டுக்கு மேல் உள்ள மக்களிடையே ஒரு கருத்து வேறுபாடுகளையும் ஒரு மோதல் போக்கையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது. இது வந்து தப்பானது. இது கொடுப்பது என்பது ஒரு இலவசம். இது ஏதோ ஒரு வருஷத்தில் ஒரு நாள் வந்து இந்த பொங்கல் பண்டிகை கோசம் கொடுக்குறோம். மொத்தமாக பார்த்தா ஒரு 150 ரூபா கூட ஆகாது. அதில் கூட வந்து வறுமை கோட்டு கீழே வறுமை கோட்டுக்கு மேலேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேணுமே பண்ணது என்பது தவறான ஒன்று.
முதல்வருக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் இடையே இருக்கும் மோதல் போக்கின் காரணமாக பொங்கல் இலவச பொருட்கள் கிடைப்பதில் இழுபறி நீடிக்கிறது.